Okay ma'am.
Okay okay ma'am, பேசலாம்.
Ah ready ma'am.
வணக்கம். வசந்த பவன் கடந்த மூணு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் இந்த பிளட் டொனேஷன். ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. எவ்ரி இயர் இதே மந்த்ல பண்றோம். So last first year start பண்றப்ப ஃபிஃப்டி பீப்புள், லாஸ்ட் இயர் வந்து ஹண்ட்ரட் பீப்புள் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி டூ ஹண்ட்ரட் பீப்புள் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு வருஷமும் இது அப்படியே பண்ணிட்டு இருக்கணும்னு நினைக்கிறோம். நிறைய நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம்.
Fan இது பண்ணிட்டு ஃபேன் இது பண்ணிட்டு காலை.
எல்லா ஸ்டாஃபுக்குமா இல்லாட்டி சென்னை உள்ள ஸ்டாஃபுக்கு?
சென்னையில் உள்ள ஸ்டாஃபுக்கு விருப்பப்பட்டு கொடுத்துட்டு இருக்காங்க அவங்களுக்கும் ஒவ்வொருத்தரும். ஆனால் இது அப்படியே இம்ப்ரூவ் பண்ணி இந்த நெக்ஸ்ட் இயர்லாம் three hundred four hundred people government Royapettah ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும்
Thank you, okay ma'am.
உங்க எம்ப்ளாயிஸ் மட்டும் தான் பண்றாங்களா, இல்லை வெளில இருந்து?
வெளியிலேருந்து வாலண்டியர் பண்ணுறோம். பட் ஃபஸ்ட்டு எங்கள் எம்ப்ளாயிஸே எல்லாரும் சேர்ந்து.
இந்த மாதிரியான ஆர்கனைசிங் இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் வந்து வருஷா வருஷம் பண்றது வந்து எப்படி நீங்க திங்க் பண்றீங்க?
ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா, எல்லா ஸ்டாஃபுக்கு பண்றதுங்கிறது?
ஆமா,
இது ஒரு சர்வீஸ் மாதிரி தானே, ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருக்கும்.
பாடி செக்அப் பண்ணலாமா மேடம்? இப்போ பிளட் பேங்க் பண்றீங்க, இது காமனா எல்லாமே பண்றது. சூர்யா சார்ல இருந்து எல்லாருமே இது காமனா இது பண்றது. ஸோ பாடி செக்அப் உங்களோட இன்சூரன்ஸு அதெல்லாம் பண்ணறா ஐடியாஸ் இருக்கா
அதெல்லாம் எல்லாம் அந்த கம்பெனி பாலிசியில போகும்.
கம்பெனி பாலிசியில்?
கம்பெனி ஆ கம்பெனி கம்பெனி பாலிசியில அது ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே.
இங்கே வந்து பண்ணிக்கலாம் மேம், இங்கேருந்து பண்ணிக்கலாம்.
சரி மேடம், thanks.
Thank you.